ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
அவங்க பேர் ஒரு சொல்லுங்கய்யா.
சின்னராசு, சிறுவள்ளிக்குப்பம்.
ஐயா நீங்கள் என்னென்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து கரும்பு, நெல், மல்லாட்டை, கேவுரு எல்லாம் விவசாயம் பண்ணிட்டுருக்கேன்.
எல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரிங்க. இது என்னங்க, இது பண்ணக்குட்டையா? அது
இது வந்து இப்போ சோலைக்கு மண் எடுத்த இடம்.
சோலைக்கு மண் எடுத்துங்களா?
ஆமாம். இதை வந்து அப்படியே மீன் குட்டி ஆக்கிட்டேன். ஒரு ஒரு ஏக்கருக்கு த எடுத்த வரும்.
ஆ ஆ
அதனால் இது பள்ளமாக இருந்தால அப்படியே நிறவிட்டு மீன் தண்ணி நீட்டி மீன் குட்டி ஆக்கிட்டேன்.
நான் எனக்கு நான் மீன் குட்டை வளர்க்குறதுக்காக தான் அது மண் எடுத்துக்கலாம் அப்படிலாம் கிடையாது.
அப்படிலாம் கிடையாது, பள்ளமாச்சு அதை மீன் குட்டி ஆக்கிட்டேன்.
ஆ பல சரி, இது இது எத்தனை ஏக்கருங்க? அது ஒரு ஏக்கரில்.
ஒரு ஏக்கர். ஆமாம்.
சரிங்க. இந்த ஒரு ஏக்கரில் என்னென்ன ரகம் மீன் விட்டுருக்கீங்க?
கட்லா, ரோகு, மிர்லா, கண்ணாடி கண்டை
இந்த மாதிரி பண்ணக்குட்டை
பண்ண.
சரி, ஒரு நிமிஷம். ஆ இந்த நாலு ரகம் மட்டும் தான் விட்டுருக்கீங்களா அதில்?
ஆமாம், நாலு ரகம் தான் விட்டுருக்கு.
இந்த நாலு ரகம் இருக்குன்னு உங்களுக்கு யார் சொன்னது உங்களுக்கு?
இந்த மாதிரி அதாவது மேல் மட்டம் கீழ் மட்டம் தீனி எடுக்கிறதுக்கு ஈஸியாக சீக்கிரம் வளர்கிறதுக்கு இந்த பண்ணையில் சொன்னாங்க. அவங்க மீன் குடிஞ்சு கொடுக்குறாங்கல்ல, அவங்கள சொன்னாங்க.
ம் ம் சரி, இப்போ இந்த பண்ணக்குட்டை அமைக்கிற அந்த முறை உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்குறேன்.
பண்ணைக்குட்டை அமைக்கிறதா நாங்கள் வந்து ஏற்கனவே எனக்கு மீன் வளர்க்குறதுல ஒரு ஆர்வம் இருந்தது.
சரிங்க. ஆ ஆ
ஏற்கனவே பழுப்பட இருந்தது. எனக்கு அங்கே நஞ்சியில் வந்து போகிறதுக்கு வழி போகிறதுக்கு இடம் கிடையாது. அதனால இது பள்ளமானதில் இதை மீன் கூட்டை போட்டுவிடும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி மீன் கூட்டை போட்டேன். இதை யாரால நான் மீன் வளத்துறையில் போய் கேட்டேன்.
மீன் வளர்த்துறை எங்கே இருக்கீங்க?
இங்கே இது வீடூர் இருக்குது, நம்ம விழுப்புரம் இருக்குது.
வீடூரில் இருக்குங்களா? ஆ ஆ
அவங்ககிட்ட போய் கேட்டதுக்கு அவங்க உனக்கு வாங்கி தரேங்க, சொல்கிறாங்க, செய்கிறாங்க அப்படின்னா எதுவுமே செய்யலை. அப்புறம் நான் பள்ளமாக இருந்ததில்ல, நான் அப்படியே நானே கரெக்ட் பண்ணி புல்டோசர் வச்சு நிறுவி நீங்களே நானே பண்ணிட்டேன்.
ஓ, நீங்களே பண்ண தானே அது பண்ணீங்களா? ஆ ஆ பா சரி, ஓகே. நீங்களே வந்து பண்ணக்குட்டை மாதிரி அமைச்சிங்க.
அமைச்சு
இதுக்கு முன்னாடி யாருன்னா பண்ண பண்ணை போய் பார்த்தீங்களா? பண்ண மீன் வளர்க்குறது எதனா பார்த்தீங்களா? எதுவும் பார்க்கல.
ஆ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். துறை துறையில் ஒருத்தர் போட்டுக்கிறத பார்த்தேன், புக்கநாம்பாக்கத்தில் போய் பார்த்தேன்.
எங்கே போய் பார்த்தீங்க? ஆ ஆ ஓ, அதை பார்த்துட்டு உங்கள் பண்ணீங்க.
அந்த மாதிரி ரெண்டு மணி நேரத்தில் பார்த்துட்டு தான். ஆமாம் அப்படின்னு நிறுத்திட்டேன்.
சரிங்க. அதுக்கப்புறம் தண்ணி என்ன மாதிரி தண்ணி ஊற்றுனீங்க இதில்?
இது மோட்டார் தண்ணி தான்,
சாதா சாதாரண தண்ணி தான்.
சாதா தண்ணி தான்.
இது தண்ணிக்கு எதனா பிஹெச் அளவு அது மாதிரி சொல்லுவாங்க, அதெல்லாம் எதனா பார்த்தீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பார்க்கல. நார்மலாக தண்ணி விட்டேன், சுண்ணாம்பு நீர் போட்டேன்.
எவ்வளோ தண்ணி ஊற்றுங்க இதில்?
தண்ணி ஒரு மூணு அடி நிறுத்தினேன்.
மூணு மூணு அடிக்கு நிறுத்துவோம்.
மூணு அடி மூணு அடி மூணு அடி நாலு அடி நிறுத்தினா முதல்ல வந்து மூணு அடி நிறுத்தி குஞ்சு விடும்போது அப்புறம் ஏற்றிக்கிட்டேன், நாலு அடி தண்ணி ஏற்றிட்டேன்.
மூணு அடி போதுமா தண்ணி? ஆ
ஏன்னா சூடு ஒரு ஒரு அடி சூடு ஏறிடும்.
சரி, ஓகேங்க. ஒரு அடி சூடு சூடு ஏறிடும்.
ஸோ அப்போ மூணு அடி கூலிங்கில் இருக்கணும்.
ஆ
அப்போ அந்த அளவுக்கு இருந்தால் தான் ஃப்ரீயாக இருக்கும் மீன்.
நாலு அடி ஏற்றின போதுமா இல்லை அதுக்கு மேலே கூட நம்ம ஏற்றலாங்க?
அதுக்கு மேலே ஏற்றினாக்கா அதுக்கு நீந்தது போகிறது கஷ்டமாக இருக்கும், தீனி கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். க்ளீனஸ் இருக்கிறதால மூணு அடி நாலு அடி இருக்கலாம்.
மூணு அடி தான் சரியான அளவு.
அது நார்மல் போகிறோம். அது மோட்டர் தண்ணி தான்.
சரி, இப்போ மீன் குஞ்சு போய் இங்கே கேட்டீங்க கிடைக்கல, நாங்கள் அப்போ எங்கே போய் வாங்கிட்டு வந்தீங்க?
தூக்கணாம்பக்கம் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
தூக்கணம்பாளையம். அது எனக்கு அரசு அளவு அரசு அலுவலகமா இல்லை ப்ரைவேட்டா?
இல்லை, நம்மளால ப்ரைவேட் பார்ட்டி வச்சிருக்காங்க, மீன் கொஞ்சம் உற்பத்தி பண்ணி அவங்க விற்கிறாங்க.
இப்போ வீடூரில் வாங்கியிருந்தா அது இலவசமாக கிடைக்கும்,
வீடு வந்து வீடூரில் வந்து இலவசம், அது இலவசம், அது மானியம் உண்டு, கிடைக்கல.
மானியம் உண்டு. ஆனால் அங்கே கிடைக்கல. என்ன காரணம்னு கேட்டிங்களா?
அவங்க வந்து இப்போ எங்களுக்கு பண்டு வரல, ஆமாம் எனக்கு பண்டு வரல, எங்களால் இப்போ கொடுக்க முடியாது, உங்கள் அவசரத்துக்கு எனக்கு கொடுக்க முடியாது, நீங்கள் வேணால் ப்ரைவேட்டில் இதை பண்ணீங்க.
கொண்டு வரல அப்படின்ட்டாங்களோ?
அது மாதிரி நான் ப்ரைவேட்டில் கொட்டை வெட்டிங்கன்னா ப்ரைவேட்டில் மீன் கொஞ்சம் வாங்கி விட்டுட்டேன்.
அப்படிங்களா?
ஆமாம், அவங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நான் இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகும்.
ஆ ஒரு இடத்துல.
அப்போ அது கூட நான் ஒரு வருஷத்துல ஒரு மாதத்துல எடுத்துட்டேன். இது இப்போ ரெண்டாவது மாதத்துல விட்டுட்டேன்.
சரிங்க. இப்போ இந்த வீடூரில் போய் வாங்கும்போது அவங்க இந்த நாலு ரகம் தான் இருக்கு. இது வேற எங்கே தூக்கணாம்பளை போனீங்களா?
தூக்கணாமக்க மாட்டேன்,
தூக்கணாம்பளை இந்த நாலு ரகம் தான் இருங்க, வேற எதனா ரகம் சொல்லிருக்காங்க?
வேற ரகம் இருக்குது. ஆனால் நமக்கு இந்த பண்ணைக்குட்டிக்கு அந்த ரகம் தான் சிறந்தது.
யார் சொன்னது அப்படின்ட்டு உங்களுக்கு?
அவங்களே சொன்னாங்க. நானும் அந்த அனுபவ ரீதியாக தான் பார்த்தேன்.
அதனால இந்த கட்லா ரோகு மிர்காலு கண்ணாடி கெண்டை எத்தனை நாள் குஞ்சில் எடுத்து விட்டீங்க?
கண்ணாடி கண்டை
அது
இது வந்து ஒரு முப்பது முப்பத்தி நாலு குஞ்சில் கொண்டு விட்டுருக்கேன்.
முப்பத்தஞ்சு நாள் குஞ்சில் எடுத்து விட்டீங்க.
ம்
சரி, எல்லாமே என்னென்ன எவ்வளோ எவ்வளோ அளவுன்னு தெரியுமா?
ஆ அது ஒரு ரேசியாக வச்சுருக்கேங்க. மூவாயிரம் பீஸ் விட்டுறது இல்லை.
மொத்தமாக மொத்தம் நாலு ரகம் சேர்த்து மூவாயிரம் பீஸ் விட்டுருக்கீங்க.
ஆமாம், மூவாயிரம் பீஸ் விட்டுருது. அது மாதிரி வந்து கட்லாவில் வந்து எழுநூறு.
சரிங்க, என்னென்ன? கட்லா எழுநூறு.
ஆமாம், கீழ்கண்டில் இரநூறு, ரோகலில் வந்து ஒரு எழுநூறு,
ம் ம்
வவ்வாலில் வந்து ஒரு ஆயிரம்.
வவ்வாலும் விட்டுருக்கீங்க.
ஆ வவ்வால் விட்டுருது.
வவ்வால் அப்புறம் கண்ணாடி அஞ்சு ரகம் விட்டுருக்கீங்களோ?
ம் அஞ்சு ரகம் விட்டுருது.
அஞ்சு ரகம் விட்டுருக்கீங்க.
ஆமாம், எல்லாத்தையும் சேர்த்து மூவாயிரம் பீஸ் விட்டுருது.
ஆ எல்லாத்துலேயும் அதான் ஏசி
அது அதாவது அந்த ரேசியோ பிரகாரம் நாங்கள் ஒரு கணக்கு பண்ணி எடுத்துக்கிட்டோம்.
நீங்களே விட்டீங்களா இல்லை அவங்களே சொன்னாங்க இந்த அளவு இது இது என்ன காரணம்?
இந்த இந்த அளவுக்கு விடணும்னு அவங்களே சொன்னாங்க.
அப்போ அவங்களே சொன்னாங்க இது மாதிரி அதுக்குள்ளே சண்டை வரும் சார், பிரச்சனை நல்லா சண்டை வருமோ எல்லாத்துக்குள்ளேயும், அது தீனியோட பிரச்சனை வரும், தீனிக்காக சண்டை வரும், இழப்புகள் ஏற்படும் அப்படின்னாங்களோ, அதுக்காக இந்த ரகம் விட்டுருக்கீங்க.
ஆமாம், இந்த ரேசியோவில் விடுங்க அவங்களுக்கு இது மாதிரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி. ஆமாம் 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 ஆமாம்.
எத்தனை முப்பத்தி நாலு குஞ்சு எடுத்துன்னு விட்டீங்க.
ம் ம்
சரி, இப்போ நிலம் சமப்படுத்துங்க. நிலத்துக்கு அதுக்கப்புறம் இந்த நிலத்துல என்னென்ன போட்டு தண்ணி விட்டீங்க அது சொல்ல முடியுமா?
சுண்ணாம்பு போட்டது.
சுண்ணாம்பு மட்டும் தானே?
ஆமாம், இரநூறு கிலோ சுண்ணாம்பு போட்டுருக்கோம்.
எவ்வளோ சுண்ணாம்பு போட்டீங்க இந்த ஒரு ஏக்கருக்கு? சுண்ணாம்பு மட்டும்.
ம் அது சுண்ணாம்பு இந்த காராமில தன்மைக்கோசமாக பூச்சி பொட்டு எல்லாம் இருக்கிறதுக்கு, புழு பூச்செல்லாம் இருக்குல்ல ஏற்கனவே, அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது, தண்ணி சுத்தமாக இருக்கிறதுக்கோசம் சுண்ணாம்பு.
என்ன காரணத்துக்கு சுண்ணாம்பு போட்டாங்க அது என்ன சொன்னாங்களா? ஆ ஆ சுண்ணாம்பு போட்டீங்க, இரநூறு கிலோ போட்டீங்க.
ஆமாம், சரி, வேறு ஒன்றும் பண்ணலை.
இரநூறு கிலோ தண்ணி விட்டீங்க. அவ்வளோதான். இதில் வேலை பண்ணீங்களா? வேறு எதுவும் பண்ணீங்களா? மீன் குஞ்சு.
பச்சை சாணி கொஞ்சம் ஒரு இரநூறு கிலோ மாட்டு சாணி இருக்குல்ல, அது இரநூறு கிலோ கரைச்சி விட சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
இல்லை அங்கங்கே கொட்டிவிட சொன்னாங்க. அது மாதிரி கரைச்சியே விட்டுட்டேன் நான். அது விட்டுட்ட பிறகு தண்ணி ஆட்டோமேட்டிக்காக பிளான்டின் உற்பத்தி ஆகுது. பாசம் அது நீல கலர் பச்சை கலரில் வந்து பாருங்க.
ஓ அப்படியா? ஆ ஆ.
ம் அது உற்பத்தி ஆன பிறகு ஒரு வாரம் சென்று மீன் கொஞ்சம் விட்டுடலாம்.
ஓ, அதை பண்ணிட்ட பிறகு ஒரு வாரம் கழிச்சு தான் அது உற்பத்தி ஆகணுமா?
ஆ ஒரு வாரம் கழிச்சு.
அது இப்போ இப்போ பச்சை கலரில் இருக்குது தண்ணி.
ஆமாம், அது பிளான்டின் உற்பத்தி ஆனது பா ஆமாம், அந்த பாசம் உற்பத்தி ஆனதான் அந்த மீன் குஞ்சு வந்து சாப்பிட முடியும்.
ஆ ஆ ஆ
அதனால அது ஒரு வாரமாக பத்து நாள் பதினஞ்சு நாள் சென்று மீன் குஞ்சு விட்டுடலாம். இல்லை ஆ பச்சை பச்சைன்னு உடனே வாங்கி விட்டுட்டோம்.
ஆ உங்களுக்கு தெரியும் தண்ணி பச பசையாக விட்டீங்க. சரி, இதுக்கு தீனின்ட்டு நான் கொடுக்குறீங்களா?
தீனின்றது நாங்கள் அதிகமாக எதுவும் கொடுக்கறது கிடையாது. பசுமா மாட்டு சாணி கொண்டாந்து கொட்டுவோம்.
அது அது இரநூறு கிலோ கொட்டினீங்க.
அதுக்கு அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக புண்ணாக்கு போடுவோம்.
உனக்கு அது எவ்வளோ போடுவீங்க டெய்லியா?
புண்ணாக்கு போட்டால் ஒரு இருபது கிலோ போடுவோம்.
இல்லை?
டெய்லி போடுறது கிடையாது. அந்த சமயத்தில் மட்டும் குஞ்சு விடுறதுக்கு மினிட்டு போகிறல்ல, அப்போ சாணி புண்ணாக்கு போட்டால் அந்த பிளான்டின் அதிகமாக உற்பத்தி ஆகி போச்சு.
ஆமாங்க. ஓகே. ஆ
குஞ்சு விட்ட பிறகு ஒரு மாதம் வரைக்கும் எந்த தீனியும் போட தேவையில்லை. ஏன்னா அப்போ அது எடுத்துக்கிறதுக்கு சக்தி கிடையாது.
ஒரு மாதம் குழந்தைங்கன்றதுனால.
குழந்தைங்கிறதால அந்த பாசை சாப்பிடும், அந்த புண்ணாக்கள் உற்பத்தி ஆகிற பிளான்டின பாசம் வருது இல்லை, அதுதான் சாப்பிடும். அதுக்கு மேல் ஸ்டெப்பு ஸ்டெப்புக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிக்கணும். அப்போ ஏற்றும் போது நாங்கள் என்ன பண்ணோம்னா, இந்த பசுமாட்டு சாணி இருக்குது, அதை கொண்டாந்து போட்டோம்னா அது பிளான்டின் அதிகமாக உற்பத்தி பண்ணுது.
அது எப்போ எடுத்துட்டு போடுவீங்க?
அது வந்து ஒரு மாதத்துக்கு கழிச்சு போடும்.
ஒரு மாதம். அது எவ்வளோ போடணும்?
நம் அது என்ன, நம்ம வீட்டில் வந்து ஒரு தினம் ஒரு பத்து கிலோ இருபது கிலோ மாட்டு சாணி எடுத்தாந்து போட்டுருவோம். அதே மாதிரி வந்து இந்த அரிசி இருக்குது இல்லைங்களா, தேவையில்லாத அரிசி, அந்த அரிசி என்ன பண்ணுவோம், புண்ணாக்கு, தவிடு, மக்காச்சோள மாவு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொண்டாந்து வடிச்சு போட்டுருவோம்.
ஆ, இது யார் சொன்னது உங்களுக்கு? அவங்களே சொன்னாங்களா இல்லை வேறு மற்ற?
அவங்களே சொன்னாங்க, மற்ற ஃபார்மர் பண்ணுறதை வச்சு நாங்கள் பண்ணுறோம்.
அது எப்போ அது எப்போ கொடுக்கணும்?
அப்போ காலையில் கொண்டு வந்து போட்டுருவோம்.
டெய்லி அது காலைல கொடுத்துருவீங்க?
டெய்லி காலையில் தினம் ஒரு ஐட்டம் போட்டுருவோம்.
ஆ, எவ்வளோ நேரம், எவ்வளோ கிலோ அது?
அது வந்து எப்படி போனாலும் வந்து ஒரு ஏழு கிலோ எட்டு கிலோ போடுவோம்.
டெய்லி எடுத்து வந்து கொடுத்துருவீங்க?
ஆமாம், அது நான் கொடுக்குறது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கு நான் தீனி கொடுக்கல. இப்போ ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் தான் கொடுக்குறேன்.
ஆ ஆ
மீதி அது இயற்கையாக கிடைக்கிறத சாப்பிட வேண்டியதுதான்.
ஆ
ஆ, இந்த சாணி கொட்டுறது, பக்கத்தில் பில்லு பூண்டு சரவசப்பு, அது அந்த செடி செட்டில் ஒரு பூச்சி கீச்சு அந்த மாதிரி சாப்பிட்டு வேண்டியதுதான். நான் ஃபுல்லாக இருபது பர்சன்ட் நான் வந்து இப்போ அதாவது கம்பெனி தீவனம் கொடுக்கல அதுக்கு. அது இயற்கையாகவே.
இயற்கையாகவே எல்லாமே இயற்கை தான்.
ஆமாம், அது இயற்கையாக வளர்த்தோம், ஒன்றும் இல்லை. அதிகமாக கம்பெனி தீவனம் போட்டால் அதை போட்டால் இதை போட்டோம்னா இயற்கையாக வரும். அது வேண்டாம், நம்ம இயற்கையாக வளர்த்தோம். அது
சரிங்க. இதுக்கு பூச்சி நோய் தாக்கத்தில் எதனா வந்திருக்காது?
ஒன்று இது வரைக்கும் பூச்சி தாக்கம் வந்தது வரல.
போன தடவை பண்ணீங்க, வருதும் வரல.
அது மாதிரி ஏதாவது தெரிஞ்சுன்னா சிம்டம்ஸ் என்ன, மஞ்சத்தூள், சுண்ணாம்பு,
ம் ம்
இதை ரெண்டுத்தையும் கரைச்சி ஊற்றிடுவோம்.
ம் அது போதும் அதுக்கு.
அதுக்கு போகிறோம்.
கரைச்சி அப்படியே தண்ணியில் விட்டுற வேண்டியதுதானா?
தண்ணியில் விட்டுடுவோம். அதாவது கரைச்சி ட்ரம்மில் கரைச்சி சுற்றி நெடுக்க அப்படியே சுற்றி தண்ணியில் ஊற்றி விட்டுருவோம். அது மிஸ்ஸிங் ஆகிடும்.
ஆ, பண்ணியிருக்கீங்களா அது மாதிரி நீங்கள்?
அது மாதிரி ஊற்றும்போது அது கண்ட்ரோல் ஆகிடும். ஆ, பண்ணியிருக்கு.
எதுக்காக பண்ணீங்க அது?
அது இந்த அம்மா போடுற மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு பிடிச்சி பார்க்கறது.
அது எப்படி தெரிஞ்சது? மீன் பிடிச்சி பார்ப்பீங்களா நீங்கள்?
அப்புறம் தண்ணியில் வந்து அந்த ஸ்மெல் வருது இல்லை, இப்போ இந்த பாருங்க, இப்போ குழப்ப தண்ணி வாசனையே வராது, இல்லை மண் வராது.
ஸோ ஸ்மெல் எதுவும் இல்லை. ஆ ஆ ஓ, அந்த மாதிரி இருந்தால் ஸ்மெல்லு வருது
ஆ, ஸ்மெல் வரும். தண்ணி வந்து ஒரு புளிப்பு மாதிரி வரும், ஒரு மாதிரி ஒரு க கொசு மாதிரி ஈமிக்கிற மாதிரி இருக்கும்.
அப்படிங்களா?
அந்த மாதிரி வராத அளவுக்கு அந்த மாதிரி நாங்கள் முதல்ல பண்ணிருக்கோம்.
ஆ,
நம்ம அப்புறம் மஞ்சத்தூள் நம்ம சா சாதம் தீவனம் போடுறோம் இல்லைங்களா, அந்த புண்ணாக்கு இதெல்லாம் ஊற வச்சு போடலாம், அதுலேயும் மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கும். அது போடும்போது உள்ளுக்குள்ள உணவாகவும் போயிடுது, அது அதாவது மருந்தாகவும் போயிடுது.
அதனால
மஞ்சத்தூள் கண்டிப்பாக கலந்துரும்.
நல்ல ஒரு மெடிசன் தான் அது.
ஆ, அது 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 ஆர்கானிக்கில் வரதால் அதை பண்ணுறது. வேற ஒன்றும் அதுக்கு நம்ம இன்ஜெக்ஷனாக மாத்திரை எதுவுமே கிடையாது.
சரிங்க. போன தடவை இது இது போட்டு எத்தனை நாள் ஆச்சு? இப்போ கொஞ்சம் ஆறு மாதம் ஆகுது.
இப்போ விட்டு ஆறு மாதம் ஆகுது.
எப்போ அறுவடை வராது?
எட்டு மாதத்துக்கு மேலே அறுவடை பண்ணலாம். எட்டு மாதத்துக்கு மேலே பண்ணால் ஒரு அரை கிலோ அறுநூறு எழுநூறு வரும். அதுக்கு மேட்டு போச்சுன்னா கூடுதல் இடம் வரும்.
சரிங்களா? நீங்கள் போன தடவை பண்ணது
போன ட்ரிப் பண்ணி எட்டு மாதத்தில் பண்ணேன். ஒரு மீன் அரை கிலோ வந்தது.
பண்ணீங்க.
அரை கிலோ
எல்லா மீன் எந்த மீன் இருக்கிறதுல வந்து இந்த ரகம் தான் இப்போ நல்லா பெஸ்ட்டுன்னு எந்த ரகத்தை நீங்கள் சொல்லுவீங்க?
கட்லா தான் பெருசு. எனக்கு மூன்றரை கிலோ வந்து எட்டு மாதத்தில்.
கட்லாங்களா? இருக்கிறதுலே வந்து கட்லா தான் வந்து நல்ல விற்பனை அப்படின்னும் போது
ஆமாம், விற்பனை வந்து இருக்கும்போது வவா தான் கதை கேட்குறாங்க. நம்ம இந்த ஏரியாவில் வவா தான் கேட்குறாங்க.
ஏன் என்ன காரணம்?
அது வந்து முள் கம்மியாது.
ஓ ஆ
அதாவது வந்து பெருசாக பெருசாக அது வந்து முள் வந்து எலும்பா மாறி போகுது, டேஸ்ட்டும் வந்து போகுது.
ஓ ஓ
அதனால அதுதான் கேட்குறாங்க.
அப்போ நீங்கள் வவ்வாலே போட்டு விட்டுற வேண்டியது நல்லா
போன ட்ரிப்பு வவால் தான் போட்டிருந்தது. இந்த ட்ரிப்பு ஆமாம், இந்த ட்ரிப்பு ஆமாம், போன ட்ரிப்பு மூணு மூவாயிரம் பீஸ் வவால் தான் விட்டது.
ஃபுல்லாக வவ்வாலா போட்டுருங்க.
ஆ, இந்த ட்ரிப்பு தான் கலந்து விட்டுருக்கேன்.
அப்படிங்களா?
இப்போ அடுத்த ட்ரிப்பு விரால் விட்டுற போகிறோம்.
விரல் விட்ட போகிறீங்க.
ஆமாம், விரால் இல்லைங்க ரேட் அதிகம், கொஞ்சம் வே விரால் பராமரிப்பு அதிகம்.
ஏன் விரலா ரேட்டு?
அதே மாதிரி தீவனம் வந்து பழகணும், அதை அது வந்து அசையும்.
ஆ, அப்படிங்களா?
அது அசைவுன்றதால அது வந்து ஒரு மீன் தான் அடிச்சு சாப்பிடும் ஒரு மீன்.
ஆ ஆ அதுக்கேற்ற மாதிரி டிவிலலாம்
ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏதாவது இந்த சிலேபி கண்டை விட்டுட்டோம்னா அது வந்து குஞ்சு அடிக்கும். அது பிற்பாடு இதை கொண்டாந்து விட்டோம்னா இது வந்து வளர்றது செல்ஸாக இருக்கும். இது வந்து இப்போ இது மாதிரி பாசம் சாப்பிடாது, சோறு சாப்பிடாது, புல்லு சாப்பிடாது, எதுவுமே சாப்பிடாது வராது.
விராலுங்களா? அது அடுத்து அதுதான் பிளான்ல இருக்கு.
அதால அதான் பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது வந்து காஸ்ட்லியாக இப்போது, அதே சமயம் நல்லா பார்த்தோம்னா நல்லா லாபம் கிடைக்கும்.
விற்பனை இங்கே பிரச்சனை கிடையாதுன்றீங்க. விற்பனை எங்கே பண்ணுறீங்க?
விற்பனை நான் மொத்தமாக தான் மொத்தமாக கொடுத்துறது.
கொடுத்துட்றீங்க, வந்து எடுத்துக்கிறாங்க.
ஆமாம், இங்கே வந்து நான் வைக்கிறது கிடையாது. என்னால் ஒண்டிக்காரன் பிடிக்க போய் எனக்கு அப்பப்போ தண்ணியில் இருந்து கஷ்டமாக இருக்குது. அதனால் வியாபாரி வராங்கல்ல, அவங்களே வந்து பிடிச்சிவாங்க, அவங்களே ரேட்டு பேசுவாங்க, அப்படியே இங்கே இடம் வச்சு அப்படியே வண்டியில் ஏற்றுக்குவாங்க.
சரி, போன தடவை பண்ண அப்படின்னீங்க.
ம்,
எவ்வளோ எவ்வளோ ஒரு ட்ரெயின் எடுத்தீங்களா?
ஒரு டன் எடுத்தேன்.
எட்டு மாதத்தில் அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
ஆமாம்,
அது ஒரு டன்
செலவுன்னு பண்ணால் ஒரு முப்பதாயிரம் செலவு பண்ணேன்.
வருமானம் எவ்வளோ வந்தது?
ஒன்று பத்து வந்தது, ஒன்று பத்து வந்தது.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா லாபம் வந்தது.
ம் ஆமாம், ஒரு லட்சத்தி பத்தாயிரம். அப்புறம் எக்ஸ்ட்ரா வரணும் ஒரு முப்பது கிலோ மீன் இதில் விட்டுட்டு போக சொன்னேன். எங்களுக்கு சொந்தக்கார பந்தாயிரம் கொடுத்து போகிறதுக்கலாம் அதெல்லாம் இருந்து. அப்புறம் நான் எங்களுக்கு உறவுக்காரருக்கு சொந்தக்காரருக்கு மீனுக்கெல்லாம் பிடிச்சி கொடுத்தோம். அப்போ ஒரு எனக்கு கேஷாக வந்து ஒன்று பத்து, ஒன்று பத்தில் ஒரு முப்பதாயிரம் செலவாக இருக்குது. அது ஃபஸ்ட்டுன்றதால அந்த முப்பதாயிரம் செலவு. இப்போ பண்ணிக்கிறது கம்மியாக பண்ணிருக்கேன். அதோட இப்போ பத்தாயிரம் குஞ்சு மட்டும் தான் வாங்கி விட்டுருக்கேன்.
ஆ
அப்போ இப்போ தடவை கொஞ்சம் செலவு பண்ணிட்டேன். இப்போ எதுவுமே கிடையாது, இப்போ எதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
பத்தாயிரத்தி ஐநூறுரூவா குஞ்சு வாங்கி விட்டுறேன். இப்போ முப்பதாயிரத்துக்கு மீன் புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன்.
முப்பதாயிரத்து மீன் பிடிச்சிங்க. இன்னும் எவ்வளோ வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இன்னும் எப்படி போக ஒரு டன் மீன் இருக்குது.
ஒரு டன் மீன் அது எப்படி ஒரு லட்சம் மேலே வரும்
ஆமாம், அது எப்படின்னா வந்து ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆ, நல்லதுதான், ஒன்று தான்.
மீன் வளர்ப்பு நல்லது தான். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இயற்கையில் பண்ணால் மட்டுமே
ஆமாம், அது என்னன்னாக்கா அதாவது தச்ச அதாவது நானே இந்த வேலையை செஞ்சுக்கிறேன்.
ஓகே
லேப் போய் போய் எனக்கு கூட்டு அதே சமயம் இன்னைக்கு மொழி போச்சு, ஐயோ இன்னைக்கு அறுவடை வந்து அறுத்து போட்டேன், மழை வந்துடுது, எடுக்கணும் போகணும் அவசியம் கிடையாது. அதே சமயம் நானே வரேன், சாப்பாடு போட்டுறேன், நானே வரேன், பார்த்துட்டு போயிடுறேன்.
பார்க்குறீங்க.
வேற யாரும் எதிர்பார்க்கல, நானே செஞ்சதல்.
ஆ ஆ அதனால செலவு கம்மி.
அது செலவு கம்மி. இப்போ ஆள் எதிர்பார்த்து செய்தால் தான் பிரச்சனையே வருது. ஆள் எதிர்பார்க்காத செஞ்சுக்கிறேன், அந்த வருமானம் எனக்கு போதும்.
ஐயா, இதுக்கு ஜீவா ஜீவாமிர்தம் எதனா கலந்து விடுறீங்களோ?
ஆ, ஜீவாமிர்தம் விடுறேங்க. ஜீவாமிர்தம் விடும்போது அது வந்து பிளான்டின் அதிகமாக பாசை உற்பத்தி பண்ணுது.
அப்படிங்களா? ஆ,
ஆமாம், பாசை உற்பத்தி பண்ணும்போது அது மீன் சாப்பிட்டு வளருது.
ஜீவாமிர்தம் அப்போ ஒரு உணவு தான் அது. அது வளர்ச்சி
அது உணவு தான் அது. ஆமாம் ஆமாம், பயிருக்கு விட்டுக்கலாம், விவசாய பயிருக்கு விட்டுக்கலாம், மீன் குட்டையிலும் விட்டுக்கலாம்.
நல்ல
அதனால நல்லா வளர்ச்சி வருது, குரோத் வருது மீன் நல்லா.
தெரியுதுங்களா உங்களுக்கு?
ஆ அக்கா தெரி தெரியுது.
ஆ, நல்லா தெரியுது, க்ரோத்து தெரியுது.
ஆமாம், அதாவது எட்டு மாசத்துல வந்து ஒரு கண்டா மூன்றரை கிலோ வந்துங்கன்னா அப்போ தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு மீன் பிடிக்கல பார்த்து அசந்து போயிடுறாங்க, என்ன இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த ரகசியத்தை சொல்லுங்க அப்படின்றாங்க. அதான் சொன்னேன், நான் ஒன்றுமே பண்ணலப்பா, ரெண்டு ட்ரிப்பு ஜீவாமிர்தம் விட்டேன், அது எதுவுமே வேற ஒன்றும் கிடையாதுப்பா, அதிகமாக எதுவும் பண்ணலப்பா அப்படின்னு. நல்லா வந்துருக்குங்க ஐயா அப்படின்னாங்க.
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து இவ்வளோ வந்து உங்கள் நேரத்தை ஒதுக்கி எனக்கு நிறைய விஷயங்களை என்கிட்ட சொன்னீங்க. அந்த மீனவரை பற்றி இப்போ நானே உங்கள்கிட்ட நிறைய விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பசுமை சார்பாக வாழ்த்துக்கள் நன்றி விஷயம். நன்றிங்க.
நன்றி நன்றி.